ஜனாதிபதி DraupadiMurmu இரண்டு நாள் பயணமாக நேற்று தமிழகம் வந்தார். சென்னை நந்தம்பாக்கத்தில் நடந்த சிட்டி யூனியன் வங்கியின் நூற்று இருபதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்டார். இன்று திருவாரூர் மாவட்டம் நீலக்குடியில் உள்ள தமிழ்நாடு மத்திய பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க சென்னையில் இருந்து திருச்சிக்கு வந்தார். ஏர்போர்ட்டில் கவர்னர் ரவி, அமைச்சர்கள் நேரு, மகேஷ், கீதா ஜீவன் உள்ளிட்டோர் வரவேற்றனர். ராணுவ ஹெலிகாப்டர் மூலம் திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகம் சென்ற ஜனாதிபதி முர்மு அங்கு நடந்த பத்தாவது பட்டமளிப்பு விழாவில் மாணவ மாணவிகளுக்கு பட்டங்கள் வழங்கி உரையாற்றினார். பின் ஹெலிகாப்டரில் திருச்சி Srirangam அரங்கநாதர் கோயிலுக்கு சென்றார். அவருக்காக கொள்ளிடம் ஆற்றின் பஞ்சக்கரையில் ஹெலிபேட் அமைக்கப்பட்டது. அங்கிருந்து காரில் கோயிலுக்கு சென்றார். அவருக்கு பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. அரங்கநாதரை மனமுருகி கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்த ஜனாதிபதி முர்மு பிரகாரத்தை வலம் வந்து அங்குள்ள சன்னதிகளிலும் வழிபட்டார்.
அம்மா உள்ளே வந்ததுலேருந்து இந்த கோவிலை பற்றி கேட்கும் போதும் இந்த கோவிலை பற்றி நம்ம விளக்கம் சொல்லும் போதும் அவங்களுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சினா மகிழ்ச்சி. இந்த மாதிரி இந்த கோவில் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான கோவில் நாங்கள் பார்த்ததே கிடையாது. எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது இந்த Srirangam கோவில் நான் பார்க்குறது தான். ஒவ்வொரு கோவிலும் நின்று பகவான்கிட்ட மனமுருகி பிரார்த்தனை பண்ணாங்க. அதுலேயும் எம்பெருமானார் சன்னதியை பற்றி சொல்லும்போது இந்த கலியுக தர்மத்துக்கு பற்றி சொன்னோம். அதுக்கப்புறம் இந்த ஆச்சாரிய சம்பந்தங்கள் தான் நமக்கு முக்கியம்னு சொன்னேன். அப்போது இந்த கலியுகத்தில் ஜெகதாச்சாரியன் ராமானுஜர், மத்துவர், ஆதிசங்கரர் சொல்லும்போது ராமானுஜருடைய சம்பிரதாயம் தான் நமக்கு விசேஷமாக இருக்கும். நம்ம தப்பு பண்ணாலும் அதை மைனஸ் பண்ணுறதுக்கு யாரால் முடியும்னா ஒரு ஆச்சாரியன் சொல்லும்போது அதுக்கு என்ன ஒரு மாற்று வழின்னா உங்கள் வாயிலேருந்து ஒரு ஆறு தடவை ஓம் நமோ நாராயணா சொன்னால் எல்லா விதமான பாவங்களும் போகும். நமக்கு மட்டும் இல்லை, அடுத்த தலைமுறைகளுக்கும் சுகமாக இருக்கும்னு சொல்லும்போது அம்மா வந்து அந்த இடத்துல நின்று கண்ணீர் மல்க ஓம் நமோ நாராயணா ஓம் நமோ நாராயணான்னு ஆறு தடவை சொல்லிவிட்டு இந்த கோவில் எனக்கு வந்து நிரந்தரமான ஒரு நல்ல சௌக்கியத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்துன்னு சொல்லிட்டு தான் சார் போனாங்க. ரொம்ப சந்தோஷம் சார்.
அரங்கநாதர் கோயிலில் தரிசனம் முடித்த பின் ஜனாதிபதி முர்மு டெல்லி செல்வதற்காக காரில் திருச்சி ஏர்போர்ட்டுக்கு புறப்பட்டார். வழியில் யாத்ரி நிவாஸ் அருகே கூடியிருந்த மக்களை சந்திப்பதற்காக காரில் இருந்து இறங்கி வந்தார். அப்போது குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கினார். ஜனாதிபதியை பார்த்ததும் மக்கள் உற்சாகமடைந்தனர்.